வணக்கம் நண்பர்களே. ஆயிரம் கனவுகளோடும் அளவிட முடியாத ஆசைகளோடும் நல்லவை நடக்கும், நற்சுகத்தோடு வாழ வேண்டும் என்கிற வேண்டுதலோடும் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றியடைய வேண்டும் என்கிற முனைப்போடும் எண்ணியது நிறைவேற வேண்டும் என்ற ஆவலோடும் அனைத்திலும் நல் மாற்றத்தை காண வேண்டும் என்ற தீர்மானங்களோடும் ஒரு ஆண்டின் தொடக்கத்தை மகிழ்ச்சியோடு வரவேற்றிருப்போம், வரவேற்கிறோம். நாட்கள் நகர்ந்து சற்று வேகம் எடுத்து 12 மாதங்கள் நிறைவடையும் ஆண்டின் இறுதி கட்டத்திற்கு வந்துவிடும்போது தொடக்கத்தில் கண்ட கனவுகள் மெய்ப்பட்டனவா? அனைத்து ஆசைகளும் முழுமையாக நிறைவடைந்தனவா? வேண்டிய வேண்டுதல் அனைத்தும் பலித்தனவா அல்லது நிறைவேறாமல் போயினவா? தீர்மானங்கள் நிறைவேறினவா என்கிற சுய பரிசோதனை செய்யும் நிலைக்கு வந்து யோசிக்க தொடங்கி விடுவோம். ஒருவேளை நான் சொன்ன அனைத்தும் நடந்திருந்தால் மகிழ்ச்சியான ஆண்டாக போற்றிடுவோம். அவ்வாறாக நடக்காதிருந்தால் மன வருத்தம் கொள்வோம். நம்மோட முயற்சியின் விளைவு மற்றும் இறைவனின் அருளால் மட்டுமே நம் வாழ்வில் சாதகமும் பாதகமும் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இது ஒரு பக்கம் என்றால் இன்னொரு பக்கமோ கடக்கவிருக்கும் ஆண்டின் உறவுகளில் புதிய வரவுகள் மற்றும் உலகை விட்டு உறவுகளை விட்டு சென்ற இழப்புகள், உடல் நலம், மகிழ்ச்சி தரும் உல்லாச பயணங்கள் உள்ளிட்ட ஆன்மீக பயணங்கள், செய்யும் தொழில் அடைந்த வெற்றி, பொருளாதார பெருக்கம், பதவி உயர்வு, ஊதியம் அதிகரிப்பு, கல்வியில் உயர்நிலை, வேலையில் முன்னேற்றம், எடுத்த தீர்மானங்களில் நிறைவேறியவை என நம் வாழ்வில் பெற்ற மாற்றங்கள், வெற்றிகள், தோல்விகள் அனைத்தும் நம் வாழ்க்கை பதிவேட்டில் பதிந்திருக்கும். நன்மைகள் இறைவனால், தீமைகள் தோல்விகள் நம்மால் என்று உணர்ந்து இனி வரும் புதிய ஆண்டில் நம் அன்றாட வாழ்க்கை முறை, சிந்தனை, சொல், செயல்பாடுகளை சீர்தூக்கி பார்த்து இறைவனுக்கு நன்றி கூறுவோம். ஏனென்றால் நாம் இப்போதும் இந்த நொடி வரையிலும் சுவாசிக்கிறோம் என்பதால். அனைவருக்கும் எங்களின் யாதொன்றும் தமிழ் யூடியூப் சேனல் சார்பில் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனி வரும் ஆண்டில் அனைவர் வாழ்விலும் அல்லவை அகன்று நல்லவைகள் நடக்கட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.